மிக்க நன்றிங்க ஐயா. அரங்கத்தில் அமர்ந்து இதுவரை அருமையான கருத்துரைகளை கேட்டு மகிழ்ந்த அனைவருக்கும் இருகரங்கூப்பி வணக்கத்தை தெரிவித்து, ஈசன் ஜோதிட அறக்கட்டளை நடத்தும் இரண்டாம் ஆண்டு துவக்கலாவிற்கு வந்திருக்கும் அனைத்து ஜோதிட ஆசான்கள், வல்லுநர்கள் அனைவரையும் வாழ்த்தி வரவேற்று, இந்த அரங்கம் பண்டிட் பாலசுப்ரமணிக்கான அரங்கம் என்று அறைகூவல் விடுக்கும் அளவிற்கு அவருடைய வளர்ச்சி இன்று மிக பிரம்மாண்டமான வளர இந்த இரண்டாம் ஆண்டு துவக்க விழா உறுதியாக பரிச்சயம் அளிக்கும் என்றும், இதன் மூலம் அவர் வளர்ந்து வரும் இந்த ஜோதிடத்துறைக்கு செய்து கொண்டிருக்கும் சேவைகள் மிக அருமையாக இன்னும் பலவித பரிமாணங்களை எதிர்நோக்கும் என்றும் அவரை வாழ்த்தி, எனது குருநாதர் GK ஐயாவை வணங்கி எனது கருத்துக்குள் நான் செல்கிறேன். இன்றைய காலகட்டத்தில் நேற்றைக்கு நடந்த சின்ன உரையாடலுடன் ஆரம்பிக்கிறேன். நான் என்னுடைய வணிக விஷயமாக திண்டுக்கல் சென்று திரும்பி வந்து கொண்டிருக்கும் நேற்று சாயந்தரம் ஒரு 4 மணிக்கு ஒரு கால், ஆன்லைனில் அப்பாயின்மெண்ட்டு. 4 மணிக்கு பேச ஆரம்பித்தவர் 5 மணி வரைக்கும் பேசினார். அந்த 1 மணி நேரம் அவருக்கு பலன். கடைசி வரைக்கும் அவருக்கு திருமணம் ஆகிவிட்டது என்று சொல்லவில்லை. நான் அனைத்து விவரங்களையும் சொல்கிறேன். இறுதியாக ஐயா எனக்கு ஆயிருச்சு அப்படின்னார். நான் சொன்னேன், என்ன ஜோசிகாரன் மந்திரவாதியா? ஐயா நான் ஆரம்பத்துலேருந்தே உனக்கு சொல்லிகிட்டு இருக்கேன், உன் பொண்டாட்டி இப்படியே இந்த வேலை தான் செய்யும், இப்படி தான் படிச்சிருக்கோம், இந்த மாதிரி வீடு இருக்கும், இதெல்லாம் சொல்கிறேனே, ஒரு வார்த்தைக்கு கூட ஆமோதித்து நீ சொல்லவில்லையே. சந்திரநாடியில் அனைத்தும் தெளிவாக சொல்லிய பிறகு என்னுடன் பயணித்த கார் டிரைவர் அதிர்ந்து போய், சார் இத்தனை விவரம் சொன்னீங்க, அந்த ஆள் கரெக்டாக ஒரே வார்த்தையில் சார் நீங்கள் சொன்னது அத்தனையும் சரி, 98.5% ஓகேன்னார். அந்த டிரைவர் இத்தனை நாள் எனக்கு என்கிட்ட அப்பப்போ ஒரு கருத்துக்களாக கேட்டுக்கிட்டு இருப்பார். நான் சொல்லிகிட்டு இருப்பேன், அப்பப்போ இது நடக்கும், இதெல்லாம் செய்யும்ன்ட்டு, எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இன்றைக்கு அந்த எனக்கு காரில் வரக்கூடிய அந்த ஓட்டுநர் புதிதாக ஒரு தொழிலை செய்து இன்றைக்கு ஒரு அடுத்த வாரத்தில் ஒரு கடை ஓப்பன் பண்ணி அதை திறப்புலா செய்யும் அளவிற்கு என்னை வரவேற்றுள்ளார். இந்த நேரத்தில் இந்த தொழில் செய்யுங்க, நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. ஒன்றுமில்லை, நான் பார்க்கும் சந்திர நாடி முறை. சந்திர நாடி இப்பொழுது சந்திரன் ஓரை சரியாக எனக்கு காலம். அதே போல ஒரு கிட்டத்தட்ட 20 வருட நண்பர், மிகப்பெரிய தொழிலதிபர். ஐயா கூட சொன்னார், சுக்கிரன் நீச்சம் சுக்கிரன் உச்சம் கார் வாங்கல். இந்த சம்பவத்தை ஒரு சின்ன உரை. அவருக்கு சுக்கிரன் உச்சம், கடகலக்கணம், லக்னத்தில் சனி, சுக்கிரன் உச்சம், செவ்வாய் உச்சம், இடையில் கும்பத்தில் சூரியன் புதன், குரு அவருக்கு ரிஷபத்தில் குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை. கோச்சாரத்தில் கேது ராகு கேதுவும், கேது மேஷத்தில் துலாத்தில் ராகு. இது கிரகமைப்பு. இன்றைக்கு கோச்சாரத்தில் இன்றைக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி என்ன கேட்கப்பட்ட கேள்வி, நைட்டு 10 மணிக்கு ஃபோன் பண்ணார். என் கட்டம் என்ன சொல்லுது சொல்லுங்க அப்படின்னார். இப்போ நீங்கள் கடன் 27 லட்ச ரூபாய் வாங்க போறீங்க, மிகப்பெரிய கோடீஸ்வரர். எப்படி சொன்னேன்? ஒரே வார்த்தை எடுத்த உடனே அசந்து போயிட்டார். எப்படி சார் நான் எனக்கு இவ்வளோ அமௌண்ட் இருக்குது, இதெல்லாம் இருக்குது, எப்படி நான் கடன் வாங்கணும்னு சொல்லுவீங்க? வாங்குவீங்க சார். கேது 3 டிகிரி அவர் ஜாதகத்தில் மேஷத்தில், இப்பொழுது குரு அதே ரிஷபத்தில் 3 டிகிரி, கிரகச் சேர்க்கையில் பாகை முறையில் கிரகச் சேர்க்கை, குரு கேது இணைவு. இவருக்கு நடப்பது செவ்வாய் தசையில் சுக்கிர புத்தியில் புதன் அந்தரம். இந்த அடிப்படையில் எடுத்த பதில் சொன்ன உடனே, ஆமாங்க நான் பேங்க்ல 27 லட்ச ரூபாய் சாங்ஷன் பண்ண சொல்லியிருக்கேன், அது வந்துருச்சு, இன்னைக்கு காலைல கூப்பிட்டு சொல்லிட்டார். நான் இதன் மூலம் சொல்லுவது, எந்த ஜாதகமாக எந்த வடிவத்தில் இருந்தாலும் சரி, பலன் எடுக்கும் முறையில் இன்றைய சந்திரன் எந்த கிரகத்தின் மீது பயணிக்கிறது அதை பாருங்கள். அதனுடைய திரிகோணத்தில் சந்திக்கும் ராசிகளையும் பாருங்கள், அங்குள்ள கிரகங்களையும் கையில் எடுங்கள். அது வக்ரமாக இருக்கும் பட்சத்தில் அது முதல் பலனாக சொல்ல வேண்டாம், இரண்டாம் கட்ட பலனாக சொல்லுங்கள். உதாரணத்துக்கு இன்றைக்கு குரு சிம்மத்தில் பயணிக்கிறது, பூரத்தில் முடிந்து உத்தரம், உத்தரம் 1ஆம் பாதம் முடிந்து இப்போ 2ஆம் பாதம் ஓடிட்டு இருக்கு. ஸோ இன்றைக்கு சூரியன் ஒருவேளை சிம்மத்தில் இருந்தால் உங்கள் ஜாதகத்தில் சூரியனது காரகத்துவங்கள் மட்டுமே எடுத்து பேசுங்கள், வெற்றி பெறலாம். அதே மாதிரி எந்த கிரகம் இருக்குதோ அந்த காரகத்துவங்கள் மட்டுமே, உயிர் காரகத்துவம் பொருள் காரகத்துவம் இதை எடுத்து பேசும் சரியான அனுபவமும் கிரக காரகத்துவங்கள் ராசி காரகத்துவங்கள் அதே பாவக காரகத்துவங்களை இணைத்து பதில் சொல்லி பாருங்கள். பளிச்சுன்னு சொன்னவருக்கு 10 நிமிஷத்தில் ஜாதகத்தை முடிவிச்சிடலாம், அதுக்கு மேலே டைமே கிடையாது சார். இப்படி கிட்டத்தட்ட என்கிட்ட ஜாதகமாக்கும் நண்பர்கள் நல்லா படித்த எல்லாம் எஜுகேட்டட் பர்சன்ஸ், கிட்டத்தட்ட ஒரு 10-15 பேர் நம்ம செங்குந்தர் காலேஜ், திருச்செங்கோடு செங்குந்தர் காலேஜிலிருந்து ப்ரொஃபஸர்ஸ் என்கிட்ட பார்த்துட்டு இருக்காங்க. பார்த்துட்டு நேற்று பார்த்த அந்த ஒரு மணி நேரம் பேச நண்பர், சார் இவ்வளோ கரெக்டாக சொல்லிட்டீங்க, நான் எதுவரையில் இந்த பிஸ்னஸை செய்யக்கூடாது? ஷேர் ட்ரேடிங் ஐயா, ஷேர் ட்ரேடிங் கையில் தொடாத, உனக்கு சுக்கிரன் நீச்சம், சுக்கிரன் ராகு இணைவு, புதன் விருச்சகத்தில், தயவு செய்து ஷேர் ட்ரேடிங் கையில் தொடாதீங்க. எங்களுக்கு குருநாதர் கொடுத்த ரூல்ஸ் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஷேர் ட்ரேடிங் பற்றி தனியாக நீ படித்து இருந்தால் மட்டுமே அதை பற்றி பதில் சொல், இல்லைன்னா சொல்லாத. நான் ஷேர் ட்ரேடிங்கில் கரெக்டாக சொல்லுவேன். எதில் ஈக்விட்டி ஷேர்ஸ் மட்டும் செய்யுங்க, ஷார்ட் டைம் இந்த பையிங் செல்லிங்க்கு போயிடாதீங்க, அதுக்குள்ள கிரக நிலைகள் இருந்தால் மட்டும் போவாங்க அப்படிங்க. இல்லை சார், எனக்கு இது மாதிரி பணம் வெளியிலேருந்து தராங்க. ஒரு அம்மா கேட்குறாங்க, அதே காலேஜில் ப்ரொஃபஸர், ஒருவேளை அவங்களும் இந்த நிகழ்ச்சியை பார்க்கலாம். நான் ஒரு 3 லட்ச ரூபா அவருக்கு கொடுக்கலான் இருக்கேன், இந்த தம்பி தான் செய்ய போகிறாரு, தயவு செஞ்சு பண்ண வேண்டாம், போட்டிங்கன்னா கண்டிப்பாக போயிடும். இந்த அளவுக்கு ஒரு விஷயத்தை எடுத்து சொல்ல சந்திரநாடி, அதனுடைய கிரகச் சேர்க்கை, அதனுடைய தசா புத்தி வந்தால் மட்டுமே ஜெயிக்க முடியும். பிறந்த கால கிரகங்கள் பெறும், கொடுப்பதை வாங்கும், கோச்சார கிரகங்கள் கொடுக்கும். இந்த கொடுக்கும் தன்மை எவ்வளவு காலம் நீடிக்கும் என்பதை தசா புத்தி சொல்லும். அந்த தசா புத்தி சொல்லக்கூடிய பலன்களை எந்த அளவில் எந்த வழியில் நீங்கள் பெறுவீர்கள் என்பதை அங்கே இருக்கும் ஆதிபத்திய பாவக ஆதிபத்தியங்கள் மட்டுமே அந்த அளவிற்கு நீங்கள் பெறுவீர்கள் என்பதையும் தெளிவாக உணர்த்தும். இந்த முறையில் கடந்த எங்களுடைய குரு பயிற்சி யாகத்தில் கூட ஒரு கடைசியாக ஒரு அரை மணி நேரம் ஒரு டைம் கிடைச்சது. ஒரு பொண்ணுடைய ஜாதகத்தை லைவில் எடுத்து பலன் சொன்னேன். அது கூட நம்ம சேதுமாதன் கூட ஏங்க லைவில் சொல்கிறீங்க, லைவில் சொல்ல வேண்டாம் அப்படின்னார். அப்படி அல்ல, நம்மளை சோதிக்க வேண்டும் என்றால் உறுதியாக லைவில் தாராளமாக 100% என்னால் சொல்ல முடியும். உங்கள் ஜாதகத்தை கொடுங்கள், 5 நிமிடத்தில் பலன் சொல்கிறேன். தட்டி சொல்றேன் நான், என்னால் முடியும். சந்திர நாடி என்கிட்ட என்னுடைய உயிர் நாடியாக ஓடிக்கொண்டுள்ளது. சிறப்பாக சொல்ல முடியும். கிரகச் சேர்க்கையும் அதன் பலன்களும் இப்பொழுது அந்த அளவுக்கு. இன்றைக்கு சனிக்கிழமை, சனியை பற்றி பேசலாம் என்று. ஏன்னா எனக்கு கொடுக்கப்பட்டது அரை மணி நேரம் கொடுத்துருக்காங்க, அதனால் சனியை பற்றி பேசுகிறேங்க. சூரியன் சனி இந்த கிரக சேர்க்கை எல்லாருக்கும் பளிச்சுன்னு தெரியும், அப்பா அம்மாவுக்கு ஆகாதுன்னு. அது மட்டும்தானா? இங்கே தன்னுடைய முன்னோர்கள் வாழ்ந்த இடம், அது மேல் மிகப்பெரிய பற்று இருக்கும். நீங்கள் கால்குலேட் பண்ணி பாருங்க, எடுத்த ரெஃபர் பண்ணி பாருங்க. சூரியன் சனி கிரக சேர்க்கை இருந்தால் இந்த திருமண தடை தாமதம் சாதாரணமாக வந்து கொண்டிருக்கும். காரணம், சூரியனுக்கு பாதகஸ்தானம், அங்கே செவ்வாய். இந்த சூரியனும் சனியும் தன்னுடைய தகப்பன் மகன் என்ற இரு கருத்து வேறுபாடுகளை தாண்டியும் குழந்தை பெற தாமதமாவதில் இருக்கக்கூடிய பிரச்சனை. சூரியனுடைய வீடு சிம்ம வீடு புத்திரஸ்தானம் ஆச்சுங்களா. சனியனுடைய கும்ப வீடு அதற்கு பாதகஸ்தானம் காலபுருஷனுக்கு. காலபுருஷ அடிப்படையில் சூரியனுடைய சிம்ம வீடு புத்திரஸ்தானமாகவும் காலபுருஷனுடைய 11வது வீடு சனிக்கு பாதகமாகவும் வருவது இதனுடைய முக்கிய சாரா அம்சம். எடுத்து பரீட்சித்து பாருங்கள், சரியாக வரும். புத்திர வீடு மட்டுமல்லாமல் இந்த கிரக சேர்க்கை கணவன் மனைவிக்கு இருக்கும் பட்சத்தில் உறுதியாக அங்கே பிரச்சனை இருக்கும். சொல்லி பாருங்கள், சரியாக இருக்கும். இந்த கிரக சேர்க்கை எங்க இருந்தா அதிகமாக ஒன்றும் வலுவா செய்யும் அப்படின்னா கடகம், மீனம், விருச்சகம் நீர் வீடுகளில் இருக்கும் பட்சத்தில் மிக மிக சக்தி வாய்ந்த செயலாக இந்த தடை தாமதம் உறுதியாக செயல்படும். அதே போல இந்த நோய் நொடிகளை சொல்லக்கூடிய விஷயம், இந்த சூரியன் சனி, இந்த சூரியனுடைய காரகத்துவங்கள் நம்மளுடைய கண் ஒளி, எந்த அளவுக்கு நம்மளுடைய கண்ணினுடைய தன்மை, எலும்பு, அதுக்கு அடுத்தது நம்மளுடைய இருதயம், நம்மளுடைய உடல் இருக்கக்கூடிய தசைகள், இதை பற்றி தெளிவாக சொல்லக்கூடிய சூரியனுடைய காரகத்துவங்கள். சனி கால், அதனுடைய தன்மை, செயல்படும் விதம், மந்தம், இதையெல்லாம் எடுத்து மெதுவாக செய்யக்கூடிய செயல்கள் அப்படின்னு ஈஸியாக சொல்லிடலாம். ஆக இதை ரெண்டையும் ஜாயின் பண்ணி அந்த இருக்கும் இடத்தை வைத்து நீங்கள் நோய்களை எடுத்து பாருங்கள், துல்லியமாக பலன் கிடைக்கும். இதை போல இந்த சூரியன் சனி கூட மற்ற கிரகங்கள் என்ன கிரகங்கள் சேர்ந்துருக்கு அதை எடுத்துங்க கையில். உதாரணத்துக்கு செவ்வாய் எடுத்துங்க, அங்கே கண்டிப்பாக ஒரு ஃப்ளோவில் அடைப்பு ஏற்படும். தெளிவாக அடிச்சு சொல்லுங்க, 100க்கு 100 சரியாக வரும். அது கூட சனி கால்வாதம், பக்கவாதம். சுக்கிரன் முகத்தில் மட்டும் பார்ஷியல் டேமேஜ், அந்த மாதிரி முகவாதம், இந்த ஒரு பக்கமாக இழுத்துட்டு போகிறது இல்லையா, அந்த மாதிரி வாதங்கள். அதுக்கு அடுத்தது புதன் நரம்பு சம்பந்தப்பட்ட கோளாறுகள் வரவே செய்யும். சந்திரன் திடீர் திடீர்னு எங்கேயாவது ஒரு இடத்துல லாக் ஆகிறது, மனசு பேதலிக்கிறது, இந்த மாதிரி தொந்தரவுகள். குரு இருந்ததுன்னா குருவுக்கு உண்டான தசை பிடிப்புகள், அந்த பிடிப்பு ஏற்படுறதுக்கு அதிகமாக வாய்ப்புகள் உண்டு. ராகு இருந்தால் இந்த கிரகத்துடன் சூரியன் சனி, அதோடு இந்த செவ்வாய் சனி கூட சேர்ந்து ராகு ஏதாவது விதத்தில் சம்பந்தப்பட்டால் இந்த தன்மை வெளியில் தெரியும்படியான பளிச்சுன்னு தெரியும். இந்த பிரச்சனை இவருக்கு வந்திருக்கு, இந்த நோய் இவருக்கு இருக்குன்னு தெளிவாக சொல்லிடலாம். இந்த வகையில் சூரியன் சனி கிரக சேர்க்கைக்கு பலன்களாக சொல்லியும் நோயாக சொல்லியும் ஒரு வந்திருக்கக்கூடிய நபருக்கு சொன்னால் 100% ஒத்து வரும். உங்களுடைய ஜாதகத்தில் உங்களுக்கு ஃபஸ்ட்டு செக் பண்ணுங்க, பிறகு பாருங்க. ஆகிய ஜோதிடராகிய நீங்கள் உங்களுக்கு இந்த யூடியூப் பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னிடம் அதிகமாக பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் ஒரு சில நேரத்தில் ஃபோன் எடுக்க முடியலன்னா நான் ஏதோ பிஸ்னஸில் இருக்கிறேன்னு அர்த்தங்க. மற்ற நேரத்தில் நீங்கள் கூப்பிடலாம், கண்டிப்பாக என்கிட்ட ஜாதகம் பார்க்கலாம். என்னுடைய ஃபோன் நம்பர் 9789487287. சரிங்க. இந்த அடிப்படையில் இன்றைக்கு சனி கும்பத்தில் பயணிச்சிட்ருக்கார். இந்த கும்ப வீடு உங்களுடைய ஜாதகத்திற்கு எத்தனாவது லக்னம், லக்னத்திற்குண்டான பரிகாரம். அந்த லக்ன அடிப்படையில் பரிகாரம் எடுக்கும் பொழுது உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய அந்த ஏழரை சனியினுடைய தன்மை ஓரளவுக்கு உங்களை மன நிம்மதியுடன் இருக்க செய்யும். சின்ன சின்ன பரிகாரம் தாங்க, பெருசாக கிடையாது. உதாரணத்துக்கு கும்ப லக்னம் 1ல் இருக்குதுன்னு வச்சுக்கலாம். இந்த லக்னக்காரர்கள் இரும்பு சட்டி, எண்ணெய் அந்த வகையறாக்களை முடிந்த வரையில் சின்ன ஒரு தானம் செய்யும் பட்சத்தில் நல்லது. 2ல் இருக்கும்போது வஸ்திர தானங்கள், குறிப்பாக கருப்பு துணி, அதே போல அந்த நிறங்கள் தானம் மட்டும் பண்ணிட்டு நீங்க அணியக்கூடிய ஆடைகள் அது இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். 2. மூன்றாவது, லக்னத்திற்கு மூன்றாம் இடத்தில் சனி சென்று கொண்டிருக்கும் பட்சத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் ராசிக்கு அல்ல, உங்கள் மருமகள் மருமகன் அந்த வகையில் உள்ள நபர்களை நீங்கள் நல்லபடியாக உபசரித்தால் போதும், சனி உங்களை ஒன்றும் செய்யாது. இந்த அளவுக்கு நாளில் இருக்கும்போது நல்ல அருமையான நல்ல ஒரு ஜோதிடரை பார்த்து நல்ல கல் மோதிரம், இந்த கல் மோதிரம் போதுறதுலையும் ஒரு சூட்சமம் உண்டுங்க. புதன் திசை, புதன் புத்தி, புதன் அந்தரம் நடப்பில் இல்லாத வரை நீங்கள் எந்த கல் போட்டாலும் வேலைக்காகாது. இது ஒரு சூட்சமம். எங்களுக்கு கொடுக்கப்பட்ட அருமையான ஒரு விஷயத்தில் கல் போடணும், பெயர் மாற்றணும், இந்த வகையில் புதன் சம்பந்தப்படாமல் செஞ்சால் அதனுடைய வெளிப்பாடு, அதனுடைய உணரும் திறன் நிச்சயமாக செயல்பாட்டில் இல்லை. செக் பண்ணி பார்த்தாச்சு. சரிங்க. 5ல் இருக்கும்போது ஒரு சில ஸ்லோகங்களை, ஒரு சில பாடல்களை பாராயணம் செய்யலாம். ஈஸ்வரர், விஷ்ணு இந்த சேமங்களில் உள்ள இந்த சோத்தங்களில் உள்ள விஷயத்தை பாராயணம் செய்யும்போது அது உங்களை காப்பாற்றும். 6ல் இருக்கும்போது 6ல் தெய்வ வழிபாடுகளை கையில் எடுத்தால் போதுங்க, அந்த சிறப்பான தெய்வங்கள் உங்களை வழிநடத்தும். 7ல் இருக்கும்போது இரும்பு பொருட்களே எது வேண்டாலும் நீங்கள் தானம் கொடுக்கலாம். 8ல் இருக்கும்போது துலாபாரம், எடைக்கு எடை உங்களால் என்ன செய்ய முடியுமோ அதை செய்யுங்கள். துலாபாரம் செய்யும் பட்சத்தில் அந்த விஷயம் உங்களுக்கு கை கொடுக்கும். 9ல் இருக்கும்போது உணவு பதார்த்தங்கள் கோயிலுக்கு கொடுக்கலாம். அதே போல படிக்கும் ஏழை குழந்தைகளுக்கு அனைத்து தானங்களையும் உடை, அந்த எழுது பொருட்கள், பேனா புத்தகங்கள் எது வேண்டாலும் கொடுக்கலாம். கொடுக்கும் பட்சத்தில் உங்களுடைய அந்த சனி என்ற கிரகம் உங்களை ஒன்றுமே செய்யாது, வாழ வைக்கும். 10, 11 நீங்கள் எதுவும் செய்ய வேண்டியதில்லை. மோதிரம் முடிஞ்சால் போடுங்க, உங்களுக்கு வாய்ப்பு இருக்கும் பட்சத்தில் அணியலாம், இல்லை என்றால் விட்டுவிடலாம். 12 இருக்கும் போதும் எள்ளு சாதமும் அதனுடைய சேர்ந்து வஸ்திர கருப்பு தானங்களும் கருப்பு கலர் கொண்ட துணிகளையும் தானமாக செய்யும் பட்சத்தில் சனி உங்கள் லக்னத்திற்கு இத்தனை இடங்களில் செல்லும் பொழுது அது செயலை, தன்னுடைய செயலை உங்களுக்கு மாற்றி யோசிக்கும் அளவிற்கு செய்யும் என்பது என்னுடைய கருத்து. ஸோ ஆக மொத்தம் மணி 1:25 ஆகிறது. இப்பொழுது அதிகமாக மதிய உணவு வேளையில் நினைக்கிறேன் சார், அப்படி தானே சார்? ஸோ இதுகாரம் என்னுடைய கருத்துக்களை கேட்டிருந்த அனைவருக்கும் வாழ்த்துக்களுடன் வணக்கம் கூறிக்கொள்வது முருகேசன், திருச்செங்கோடு ஜோதிட ஆராய்ச்சி சங்கத்தின் செயலாளர். வாழ்க வளமுடன்.